உடுமலை அருகே பாலப்பம்பட்டியில் பெட்ரோல் பங்கில் நூதன முறையில் திருட்டு, காவல்துறையினர் விசாரணை. tiruppur மாவட்டம் உடுமலை அடுத்த பாலப்பம்பட்டி அருகே உடுமலை பழனி நெடுஞ்சாலையை ஒட்டியவாறு தனியார் பெட்ரோல் பங்கு செயல்பட்டு வருகிறது. இங்கு பெட்ரோலுடன் குளிர்பானம் விற்பனையும் நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் நேற்று அதிகாலை 1:30 மணி அளவில் பங்கிற்கு இருசக்கர வாகனத்திற்கு பெட்ரோல் அடிப்பதற்காக இரண்டு ஆசாமிகள் வந்துள்ளனர். பெட்ரோல் அடித்த பின்பு பணத்தை கொடுத்துவிட்டு தாகமாக உள்ளதாக குளிர்பானம் கேட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து பணியாளர் குளிர்பானத்தை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு பணத்தை கல்லாப்பெட்டியில் போட்டுக் கொண்டிருந்தார். அப்போது மோட்டார் சைக்கிளில் இருந்த ஆசாமிகள் கண்ணிமைக்கும் நேரத்தில் கல்லாப்பெட்டியில் இருந்த ரூபாய் 10,000 திருடிக் கொண்டு தப்பிச் சென்று விட்டனர். இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியடைந்த பணியாளர்கள் செல்போன் மூலம் உரிமையாளருக்கு தகவல் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து உரிமையாளர் உடுமலை போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதன் பேரில் அங்கு விரைந்த போலீசார் பெட்ரோல் பங்கில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து மர்ம ஆசாமிகள் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் எந்த வழியாக தப்பிச் சென்றனர் என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் பாலப்பம்பட்டி பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.